இதில் வந்துட்டு கணக்கு இருக்குது. இருபத்தஞ்சு லட்சத்துக்கு ஒரு ரூபா வருது. இந்த திக்னஸையும் பாருங்க. கட்டி பிடிச்சிட்டான். ஐஸ் ஸ்கேட்டிங் இருக்குது, ஸ்கோப் சினிமா இருக்குது. ஒரு கட்டத்துக்கு பிறகு இது சைடுக்கு மூவ் ஆகும். அதுதான்டா படுது இல்லை. ஸோ இதில் அந்த அண்ணா பாருங்க, மேலே உள்ளதுமே ஷூட் பண்ணியிருக்கார். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கு நாங்கள் கொழும்புல இருக்கிறோம். கொழும்புலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கணக்கு மோலுகளுக்கு போயிருப்போம். இது வரைக்கும் நான் போகாத ஒரு மோலுக்கு போக போகிறோம். எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிட்டி சென்டருக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த கங்காராமைய விஹாரம் இருக்குது தானே, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்குது. நாங்கள் இந்த லொக்கேஷனை பார்க்குறதுக்கு வேறு இடத்துக்கு போயிட்டோம். வேணே
மேப் போட்டது யாரு?
மேப் போட்டு நாங்கள் சிட்டி சென்டருக்கு சிட்டி சென்டருக்கு போட்டு யாரு
அதுக்கு காரணம் யாரு? யாரு?
நீதான், வேற யாரு?
நீ ஒத்துக்கணும்.
நான் தான். அது என்ன நடந்ததுன்னா சிட்டி சென்டருக்கு மேப்பை போட்டுனாங்களோ அது அங்கே வேற எங்கேயோ காட்டி இருந்தது.
கொழும்பு சிட்டி சென்டருக்கு போட
இல்ல, அது கொழும்பு கொழும்புண்ட சிட்டிக்கு எங்களை கொண்ட
இல்லை, ஆனால் இதே படம் போட்டு அங்கே இருந்தது. சரியோ, அந்த இடத்துக்கு நாங்கள் போயிட்டோம்.
அப்படி என்னடா வரும்?
எவனோ ஒருத்தன் அதுக்கு கூகுள் ரிவ்யூ கொடுத்துருக்கான்.
அதுக்கு ஆனால் பார்த்தனே இல்லை, அந்த மெப்பெல்லாம் போட்டு கூகுள் ரிவ்யூ போட்டிருந்தது.
இவன் அதை பார்த்து அங்க கொண்டு போயிட்டான்.
நான் ஓகே அதுதானேன்னுட்டு நாங்கள் அங்கே போயிட்டோம். சரி, இப்போ நாங்கள் இங்கே வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வேஸ்ட் ஆகிட்டேன்னு சொல்லலாம். அஞ்சரைக்கு வெளிக்கிட்டாங்க, இப்போ ஆறரைக்கு தான் இந்த இடத்த வந்திருக்கிறோம். இப்போ இதுல இருந்துட்டு மோலுக்குள்ளே போவோம். அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட லோட்டஸ் டவர் அப்படியே தெரியுது பாருங்க. இது நாங்கள் சைட்டில் பார்க் பண்ணாங்க. கோர்ட்யார்ட் பை மேரியட்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்டாடா இது.
இதுவும் ஒரு ஹோட்டல் தான்.
ஆ, இது ஒரு ஹோட்டலா.
இப்போ ஷங்க்ரிலாவோட இந்த இது இருக்கிற மாதிரி, இது என்னது ஒன் கோல் ஃபேஸ் வந்து ஷங்க்ரிலாவோட சேர்ந்து இருக்கிற மாதிரி அந்த பில்டிங் வந்து ஒரே இதுல இருக்கு, ஒரு பெரிய ஸ்பேஸ்ல.
நான் இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறேன். எது? ஆ
இப்போ இங்க இங்க வந்து நான் முதல் தரம் வரைக்கும் வந்தா ஃபுல்லா அந்த பெரிய பிராண்ட் இதெல்லாம் இருக்கு.
ம் ம்
ஒன் கோல் ஃபேஸ் மாதிரி.
ஆ,
ஆனால் ஒன் கோல் ஃபேஸை விட இங்க கூட பிராண்ட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கணக்க ஃபாரினர்ஸை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இது இருக்குல்ல. ஸோ நாங்கள் அப்படியே சுற்றி முன்பக்கத்தால் போகணும் போவோம். இப்போ நாங்கள் மோலுக்கு முன்னுக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு அந்த பிரதேசத்துக்கு பிரதேசம் போட்டு வச்சிருப்போம். இது இந்தியாவில் அதிக அளவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ தமிழ்நாட்டில் சென்னையில் I love Chennai அப்படி, மற்றது கோ கோயம்புத்தூர் போனால் இருக்கும் அதே மாதிரியான ஒரு சாயலில் இங்கேயுமே வச்சிருக்கணும். ஐ போட்டு இங்கால ஹார்ட் போட்டு கொழும்புக்கு சுருக்கமாக வந்து சிஎம்பின்னு சொல்லி போட்டிருக்கிறேன். இந்த மோலுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். நிறைய பயங்கர டிராஃபிக், எல்லாரும் வேலை முடிஞ்சு வந்து கொண்டிருந்தவ, அதால் பயங்கர டிராஃபிக்காக இருந்தது. ஓகே, நாங்கள் இப்போ மோலுக்குள்ளே வந்துட்டோம். வளமையாக இருக்கிற மாதிரி ஸ்பா சிலோன் இருக்குது. இது எல்லா இடத்துலையுமே இப்போ இலங்கையில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. குறிப்பாக வந்து இந்த மோலில் வந்துட்டு கணக்க விஷயங்கள் பார்க்கலாம்னு சொல்லி தான் வந்து நாங்கள். ஆனால் எல்லாருமே விரும்பி போகிற மோலுன்னு சொன்னால் ஒன் கோல் ஃபேஸ் மோல் தான் இப்போ இதில் விரும்பி போகிறவ. இங்கே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கணக்க ஃப்ளோஸ் இருக்குது, ஓல்டாக சுற்றி பார்ப்போம்.
T V கொஞ்சம் பார்க்கலாம்னு சொல்லி வந்து நாங்கள் உள்ளுக்கு டிவியை போய் பார்ப்போம். எல்ஜி ஓஎல்இடி டிவி இருக்குது. ஏண்டா டிவி ஒன்று வீட்டை வாங்கணும்னு கன நாள் ஆசை. வீட்டை டிவி இல்லை. ஸோ பிறந்ததுலேருந்தே டிவி இல்லை. ஏதாவது ஒரு டிவி வாங்கணும். கொஞ்ச நாளாக பார்த்து கொண்டே இருக்கிறேன். இந்த கூகுள் டிவி இருக்குது தானே, ஸ்மார்ட் டிவி, அது நல்ல சொல்லிடுறேன். ஆனால் இதோட விலைகளை பார்த்தா பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் பயங்கர பெரிய டிவி. என்னோட டிவி பார்த்துனாங்களா அந்த ஸ்க்ரீன் நல்லா இருக்குது. மற்றது இந்த திக்னஸையும் பாருங்கள், டிவியில் பயங்கர மெல்லிசு, ஒரு ஒரு இஞ்சி கூட வராது, காய் இஞ்சி தான் வரும். நல்ல வடிவாக இருக்குது. ஆனால் இந்த விலையை பார்த்தீங்கன்னா உண்மையான விலை வந்துட்டு முப்பத்தி ஒன்பது லட்சம். இப்போ வந்து ஸ்பெஷல் ப்ரைஸ் போட்டிருக்கணும் இருபத்தி நாலு லட்சத்தி ஒப்பா இருபத்தஞ்சி லட்சத்துக்கு ஒரு ரூபா வருது. ஆனால் லைட்டாக ஹீட் ஒன்று வருது. இப்போ இதில் நாங்கள் கொஞ்சம் பார்த்துறாங்க. இதில் யூஎஸ்டி இருக்குது தானே, அல்ட்ரா ஹை டெஃபினேஷன். அந்த விலைகள், அந்த டிவியின் விலைகள் வந்து ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. ஆனால் அதுவே கொஞ்சம் கூட தான். மூன்று வருஷம் வாரண்டி தெரியும். எந்த இடத்துலையுமே என்ன ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து ஓஎல்இடி. ஸோ நான் இப்போ தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஸோ வீடியோ பார்க்குறாக்கள் எந்த டிவி நல்ல மாதிரி ஏதாவது சஜஷன் இருந்தால் வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்க. சிங்கப்பூர்லேருந்து நான் வரைக்குள்ள கஷியன் அண்ணாக்கு ஒரு டிவி வாங்கிட்டு வந்தேன். நம்ம சிங்கப்பூர் மலேசியாவில் இந்த வாரீங்கன்னு சொன்னால் எங்களோட கஸ்டம்ஸ் இருக்குது தானே, அந்த கஸ்டம்ஸில் வந்துட்டு ஒரு பிடிஎஃப் இருக்கும். நீங்கள் எத்தனை இன்ச் டிவி எத்தனை பீசஸ் கொண்டு வரலாம்ன்ற வரைக்குமே அதில் டீட்டெயிலாக போட்டிருக்கணும். ஸோ நீங்கள் அதுக்குரிய தகவல்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டிலேருந்து வரைக்குள்ள நீங்கள் வரலாம். இங்கே வரைக்க வாங்கிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ துபாயில எல்லாம் டிரான்சிட் போட்டு வரைக்கும் டியூட்டி ஃப்ரீயில் வாங்கிட்டு வரலாம். ஸோ உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. மோலில் வந்துட்டு நாங்கள் அடுத்த ஃப்ளோருக்கு வந்துட்டோம். நான் நினைக்கிறேன் ரெண்டாவது இல்லை மூன்றாவது ஃப்ளோருக்கு வந்துட்டேன். விஆர் கேம்ஸ் மற்றது இந்த கிரிக்கெட் கேம் எல்லாம் இருக்குது பாருங்க. அங்கேருந்து போலிங் போடுற மாதிரி இருக்குது. அந்த நடு துண்டுக்களால் வேறு முன்னுக்கு எல்இடி பேனலில் ஒரு ஆள் போல் போடுற மாதிரியே ஓடி வர்ற மாதிரி இருக்குது. ஸோ இங்கே ஃபுட்பால் இருக்குது, சின்ன பிள்ளைகளுக்கான இது இருக்குது. அந்த அந்த இடத்துல விஆர் கேம்ஸுமே இருக்குது. உங்களுக்கு போயிட்டு பார்ப்போம். எங்கட யாழ்ப்பாணம் பண்ண கடற்கரையில எல்லாம் வச்சிருக்கணுமே, அதே மாதிரி தான் விஆர் கேம்ஸ் இருக்குது. சின்ன வயசுல இந்த நெட் கஃபேல போய் எல்லாம் வீடியோ கேம்ஸ் விளையாடி இருப்போம். அந்த ஞாபகங்கள்லாம் வருது. எங்களோட ஸ்கூலில் ஒரு குரூப் இருந்தது, வீடியோ கேம்ஸ் யார் ஃபஸ்ட்டாக லெவல் முடிக்கிறேன்டே ஒரு குரூப் இருந்தது. அந்த ஞாபகங்கள்லாம் வருது. சரி, இப்போ நாங்கள் உள்ளுக்கு வந்து நாங்கள் இதில் விஆர் ட்ரைவ் பண்ணி பார்ப்போம். யாழ்ப்பாணம் பண்ண கடற்கரையிலே இருக்கும். நாங்கள் அங்கே ட்ரை பண்ணாமல் இங்கே வந்து ட்ரை பண்ண போகிறோம். பண்ணையில் இருக்குடா, இப்போ கொண்டு வந்துட்டா.
ஓகே, ஓ உள்ளுக்கு வந்துட்டு ஃபுல்லாக இருக்கு.
சிரிக்காத.
என்ன முன் பண்ண இல்லை. ஓகே, மூவ் ஆகுது. ஆனால் பரவாயில்ல, ரியலாக தான் இருக்கு. ஏ பக்கத்தில் எலும்பு கூட எல்லாம் வருது ப்ரோ. டேய் பரவாயில்ல, வேத்தா தான் இருக்கு. நானும் சும்மா பண்ண கிடக்கிறையில சும்மா வச்சிருப்பாங்களே எல்லாம் கத்துவாங்களேன்னு பார்த்தா இதுல ஏதோ கல்லெல்லாம் உடைக்கல இருக்கு. ஓய் ஓய் முள்ளெல்லாம் உடைக்கல வருது. அங்கால நீர்வீழ்ச்சி பண்ணா தான் இருக்கு. ஆ ஒரு ஆளுக்கு வந்து ஐநூறு ரூபா எடுத்திருக்கணும். மாத்தி பாதை அங்க மேலே வரைக்கும் போகுது. மேலே தான் என்ன செய்ய போகுது தெரியா. விஆர் நல்லா தானே இருக்குது. ஆனா பாவி குண்டு வைக்கிறான், உடைச்சிட்டான். ஆனா எங்களுடைய பக்கத்துல ஒரு எலும்பு கூட ஒன்று ஓடிக்கொண்டு வருது. சூப்பரா இருக்கு. இந்த விஷுவல்ஸ் நீங்க பார்க்க இயலாது. ஓ டி டே ஏ தொம்மு திம்மண்டெல்லாம் போடுது. இது என்னடா உயரம். ஆனா லைட்டா கீழே போக போகுது, கீழே போக போகுது. ஐயோ எல்லா இடத்துலயும் பயமாண்டில, ஆனா சில இடத்துல அப்படியே பொத்தண்டு விழுது. முடிஞ்சா ப்ரோ? டேய் ட்ரை பண்றா, மணியா இருக்குடா.
ஓ
ஆனா ஓரளவு தூரம் தான் பயமா இருக்கும். சில சில இடங்கள்ல நார்மலா இருந்தது.
இது என்ன கொடுக்கணும்?
அதுல போய் ஏறி இல்லை. எனக்கு சிரிச்சனே இல்லை, உள்ள போ.
எனக்கு ஒரு பழி வாங்க.
Mind சம்மந்தப்பட்டது தான். ஆனால் என்னென்னா நாங்கள் அதில் இருக்கைக்குள்ள வெளியிலேருந்து பார்க்க சும்மா ஆடுற மாதிரி இருக்கும். விஆர் கேம் முன்னுக்கே எங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அவ்வளோதான் வித்தியாசம். வெளியில் வந்த அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் தலை சுற்றிச்சுது. என்ஜாய். இப்போ உயரமாக போகிற மாதிரி இருக்கும். ஒரு சின்ன ஸ்லோப்பான உயரத்தில் அப்படி ஏறி கொண்டு போகும், டப்புன்னு விழும். விளைக்குள்ள தான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். வெளியிலேருந்து பார்க்க சின்ன என்ன இதுக்கெல்லாம் கத்துறாங்களே என்ன மாதிரி இருக்கு. நானும் பண்ண கடற்கரையில கணவர் கத்துறதை பார்த்துருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு தான் அதில் இதே விளங்கிச்சுது. விஆர் கேம் இன்றைக்கு தான் நான் விளையாடி இருக்கேன். இதுக்கு முன்ன ஒன்று விளையாடினான். அது வந்து சும்மா ஷூட்டிங் மாதிரி இப்படி இருக்காது. இது ரோலர் கோஸ்டர். அவன் கையை கட்டி பிடிச்சிட்டான், கம்பியோட கட்டி கத்த மாட்டேன் இருக்கிறான். சரி கையை நோவல அப்படி பயத்துல நிப்பாட்டையில நிமிந்து வேற நிமிந்து வேற நிமிந்து வேற. முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு. இங்க எனக்கு என்ன சொன்னீங்க எனக்கு என்ன சொன்னீங்க எனக்கு எப்படி இருந்த எப்படி இருந்துச்சு? ஓடு அதுல போயிடுறா அதுல போயிரு. ஓகே, வெளியில இருந்து பார்க்க ஜாலியா தான் இருந்தது. ஆனா உள்ள அதுல போய்க்கல தான் சின்னவனுமே கத்திட்டான். ஜெரினம் ஜெரின் என்ன மாதிரி இருந்த
கைதான் வேணும் இப்படி பிடிச்ச.
நீ? ஒரு ஒரு கட்டத்துல கம்பி எப்படி கட்டி பிடிச்சிட்டான் இப்படி இறுக்கி
நான் அதை தாங்கி இருக்கேன்.
தூக்க இல்லாது.
அவர் இப்படி தூக்கினா அவருக்கு மேல விழுந்திருக்கு.
அவர்கிட்ட நான் கேட்டு நான் என்னென்ன உங்களுக்கு விளங்குதுன்னு சொல்ல அந்த சவுண்டை வச்சு தான் அவர் அட்ஜஸ்ட் பண்றாரு.
இப்படி கீழே போகாம நாட்டுறான் கூட
ஆனா அந்த நாலு செயின்ல கட்டி இருக்கு. சரி, அது வந்து பிசிக்கலா மோட்டர் ஒன்றும் வச்சு சுத்த இல்லை. அந்த சவுண்டுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒரு குறிப்பிட்ட சவுண்ட் வரைக்கும் உயரத்துலாம் போகும். அப்போ அதவே அவருக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி இவே தூக்கிடும். தூக்கிக்க பயங்கரமா இருந்துச்சு.
சவுண்ட் கூட போக
ஒரு தடவை என்ஜாய் பண்ணலாம். சும்மா எங்கட வயசுக்கு என்ஜாய் பண்ணா நோண்டி எல்லாம் நெக்க தேவையில்லை. நல்லா தான் இருந்தது.
என்ன நாங்க மிஸ் ஆனா அவர் சரி பின்னால நிக்கிறார். நான் பேலன்ஸை விட்டேன்னா பின்னால அவருக்கு வேற
இவன்ட தர வழியெல்லாம் கஷ்டம். இதில் பாருங்க, த ஃபன் ஐலண்ட்னு சொல்லி ஐஸ் ஸ்கேட்டிங் இருக்குது. இந்த சப்பாத்து போட்டுட்டு நாங்கள் பனியில் சறுக்கலாம். அந்த கீழே ஒரு சின்ன ஒரு தவாளிப்பு மாதிரி இருக்கும், தெரியுதா? இது வந்து இப்போ மூடின நிலைமையில இருக்குது. இல்லாட்டி இதுக்குள்ள சறுக்கலாம், நல்லா இருக்கு. கிறிஸ்மஸுக்கு செஞ்ச வேணும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபேமிலியாக சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா வடிவாகவே என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரு சின்ன ஒரு இடம் தான், சேஃப் தான். நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு பாரதூரமான விஷயம் எல்லாம் இல்லை. இது ஐஸ் ஸ்கேட்டிங் மாதிரி இருந்தது. அது நாங்கள் போய் பார்த்தனாங்க, ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டாயிரம் சொல்லினோம். அதே நேரத்தில் அது ஃபுல்லாக ஐஸ் அண்டி இல்லை, சும்மா ஒரு ஃப்ளட்டாக ஒரு வரு வழுக்கிற மாதிரி ஒரு சர்ஃபேஸ் ஒன்று தான் போட்டு வச்சிருக்கணும். ஸோ அதில் சறுக்கி கொண்டு போகலாம். மற்றது அதுக்குள்ளே டேபிள் டென்னிஸ் இருக்குது, பூல் கேம் இருக்குது, எல்லாமே இந்த இடத்துல நீங்கள் தான். ஸோ நாங்கள் இப்போ அடுத்த ஃப்ளோருக்கு போக போகிறோம். இந்த மால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. ஆனால் ஆட்கள் க்ரௌடாக இல்லை இந்த மாலில். மற்ற மால்கள் எல்லாம் பயங்கரமாக க்ரௌடாக இருக்கும். இப்போ இந்த மாலில் பீஸா ஹட் இருக்குது, கவுண்டர் ஸ்ட்ரைக் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டுக்கான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது விஆர் கேம்ஸ், அந்த கேம்ஸ் வந்து கிணக்கு இடங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்தியாவில் ஃபுட் கோர்ட் இருக்குது, அங்கால ஸ்கோப் சினிமா இருக்குது, தியேட்டர் இருக்குது. இந்த இடத்துல பாருங்க பாக்ஸ் ஆஃபீஸ். ஸோ இவ்வளோ விஷயங்கள் தான் மேலே இருக்குது. ஸோ கடைசி ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இங்கால ஃபுட் ஸ்டூடியோ இருக்குது. ஸோ இந்த இடம் கனவேருக்கு தெரியும். இந்த இடத்துல இர்ஃபான்ட முதலாவது மீட்டப் நடந்து இப்போ கணக்கு பிரச்சனையானது. ஏன்டா கனவேர் வந்துட்டு இந்த இடத்துல. ஸோ அதே இடத்துல நாங்கள் நிற்கிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா டக்கோ பெல்லுமே இருக்குது. அமெரிக்கா அந்த சைட்லாம் இது கொஞ்சம் ஃபேமஸ். அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் பார்த்துருக்குறேன், இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லை. ஸோ இப்போ நாங்கள் போயிட்டு இந்த என்டர்டெயின்மெண்ட் சென்டரிங்கில் போலிங் சென்டர் இருக்குது, அதை ஒருக்கா ட்ரை பண்ண கொண்டு போகிறோம். இது வந்து சும்மா காணிவெல்லில் இருக்குது தானே, இந்த சுத்தியல் மாதிரி ஒன்று இருக்கும், அதால் அடிக்க வைக்கிறது எலும்பும். ஸோ அது இந்த இடத்துல இருக்குது. இங்கால விஆர் கேம் இருக்குது, அந்த இடத்துல பாஸ்கெட் பால் இருக்குது. ஸோ இது வந்து எம்சியில் இருக்கிறது முந்தி மஜெஸ்டிக் சிட்டியில். ஒரு கட்டத்துக்கு பிறகு இது சைடுக்கு மூவ் ஆகும், அப்பையும் போட வேணும் ஷூட் பண்ணுற கேம் பாஸ்கெட் பால். ஸோ இதில் வந்துட்டு பவுலிங் கேம் நாங்கள் பார்த்துனாங்க. அது வந்துட்டு ஆயிரத்தி எழுநூறு ஒரு ஆளுக்கு. சும்மா போய் பார்க்குறதுக்கு வந்துட்டு ஐநூறுரூவா. சரி, இப்போ நாங்கள் மேலே ஃப்ளோர் இதான் நினைச்சேன்னா, ஆனால் இன்னொரு ஃப்ளோருமே போகுது. மேலே என்ன இருக்கிறன்றதை போய் பார்ப்போம். ஆனால் இந்த விஆர் கேம் அவ்வளோ ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னு சொன்னால் நல்லா இருந்தது, உண்மையாக நல்லா இருந்தது. இல்லை ஷூட்டிங் அரீனா இருக்கா, ஸோ உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம் என்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. இந்த முழுக்கு கன ஆக்களுமே வெறின வெளிநாட்டு ஆக்கள். மேலே நாங்கள் வந்து பார்த்தோன்னாங்க, இதில் ஷூட்டிங் அரீனா இருக்குது. ஸோ அந்த பக்கம் பெருசாக எதுவுமே இல்லை. இதில் வந்துட்டு ப்ரைஸ் போட்டிருக்கணும்.
கிட்ஸுக்கு வந்து ஒரு ஃபுல் மேகசின் வருது ஆயிரம் ரூபா. அடுத்தது இது வந்து அடல்ட்ஸ் எடுக்கிறது, அதுலேயே ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து ஹை ஸ்பெக்ஸ் கன்ஸ்ன்னு சொல்லி கன்ஸில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஸோ இது வந்து ரெண்டாயிரம், அது வந்து ஆயிரத்தி ஐநூறு. இதுக்கு வந்து ஸ்கோப் எல்லாமே தெரியும். ஸோ இதை எடுத்து நாங்கள் ஒரே ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ரியாக்ஷனுக்கு நீங்கள் வீடியோக்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் ரெண்டு ஒரு ஆள் வந்து பிடிக்கிறது. இதில் ஏழு எட்டு பத்து இருக்கும். ஒவ்வொரு டைமிங்க்கு ஏற்ற மாதிரி விழும். அதை நாங்கள் பிடிக்கிறது ரியாக்ஷன் டைமை செக் பண்ணுற மாதிரியான ஒரு இது. சரி, இதில் வந்துட்டு கணக்கு இருக்குது. அண்ணா, இதில் வந்துட்டு எந்தெந்த கன்சன்னு சொல்கிறீங்களா? எந்த இது ஸ்பெக்ஸுக்கு எந்த கன்சன் இந்த பேக்கேஜில்?
இதில் நார்மல் இது அந்த
இது வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்.
நூற்றி எண்பது, இது நூற்றி எண்பது, இது நூற்றி இருபது.
ஆஹா, ஸோ அந்த ரெண்டாயிரத்துக்குள்ளது வந்துட்டு இந்த இதுகள்.
இது பிளாஸ்டிக்.
ஸோ இது வந்து ஏர் ரைஃபிள் இல்லையா, main gel blasters.
Gel ஆ அது gel
Gel blasters red டோட்டை மேலே பாயிண்ட் பண்ணுறதா?
கீழே கீழே ரெண்டோட்ட கொஞ்சம் கீழே கொண்டு வந்து இங்கால கொண்டு வந்தேன்னா தான் சுடுவது. ஏன்னா அது ஒரு சொத்துக்கு இருக்குது. ஒரு க ஒரு கா சுட்டு பார்க்க தெரியும் அந்த ரெண்டு கணக்கு
யூஸ் பண்ண மாதிரி இல்லை ஒரு இதால் பார்த்து.
இல்லை, இது கொஞ்சம் ஓகேயா இருக்குண்ணா. ரெண்டு போட்டாச்சு. தை உனக்கு வைக்கிறேன் சார், அதை நீ போடு. அந்த மேலாந்தாண்டா அதுதான்டா படுது இல்லைடா. அந்த நல்லா வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு டைம்ஸ் தான் மிச்சம் இருக்கு, அது மட்டும் படுது இல்லை. சரண்டி அதை போடுறா குட்டி, அதை போடு.
அதுக்கு
அதை மட்டும் போட்டீங்கன்னா எல்லாம் போட்டாச்சு. இந்த மேலே உள்ளதும் சொல்றதா? அட பாவிகளா, ஒன்றே ஒன்று மட்டும் மிஸ்ஸிங்.
சொல்றது இந்த இதை
மற்றது மேலேயும் அந்த வட்டமாக சுத்துற மாதிரி இருக்கு, மிச்சம் எல்லாம் போட்டாச்சு.
ட்ரை பண்ணி
போட்டுரு போட்டுரு போட்டுரு. அது படுது இல்லைடா. ஆ போதும். மேலே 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 தூக்கி பிடி, மேலே தூக்கி பிடுறா.
இல்லை இல்லை அது
கொஞ்சம் கீழே, கொஞ்சம் கீழே, சைடுக்கு சைடுக்கு. அது என்ன படுது இல்லை, கொஞ்சம் இருக்கு. அது விழுது இல்லைடா.
அதுல படு அதுல படுதே இல்லை,
ரவணவா படுது படுது, அது விழுது இல்லை, ஃப்ளிப்பாகி விழுது இல்லை.
அது அதுக்குள்ள ஸ்டக் ஆகி போய் நிற்கிது. தண்ணி போல்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் போய் அடிக்குது. சின்னனா வாட்டர் பால்ஸ் மாதிரி இருக்கு.
அந்த நாங்கள் சின்னல வேண்டி கலர் கலராக போடுவோம்.
ஓ,
அதுதான்
ஒரே ஒரு டார்கெட் மட்டும் மிஸ்ஸிங். அதில் படுதான் அது வந்து விழுதில்லை, மற்றது மேலேயுமே அடிக்கலாம். இன்னொருக்கு தான் நான் ட்ரை பண்ணி அப்படியே அடிக்கவே இல்லை.
ஸ்டக் ஆகி
இப்போ இதில் அந்த அண்ணா பாருங்க மேலே உள்ளதையுமே ஷூட் பண்ணியிருக்கார். அது வந்து அப்படி அடிக்க அதுவுமே வந்து சுற்றுது பேலன்ஸுக்கு ஏற்ற மாதிரி. நல்லா இருந்துச்சு, ஃபன்னாக இருந்துச்சு. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் அதில் ஷூட் பண்ணாங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேர்த்தாண்டு கேட்டால் ஒரு தடவை லைஃப்பில் பண்ணுறதுல ஓகே, தொடர்ந்து பண்ண முடியாது. நல்லா இருந்தது. ஆனால் என்னென்னா இந்த சில இது வந்துட்டு அப்படி விழவே இல்லை. அந்த கடைசி மட்டும் விழ இல்லை. எனக்கு கடைசி ஒரு டார்கெட் ஒரு டார்கெட் எவ்வளோ தூரம் அடித்தேன், நானும் அடிச்சேன்னா சரண் அடிச்சேன்னா நான் அது வந்து டார்கெட் விளையல.
கடைசி ஒரு லோன் தான் ஒரு மற்றது மேலே இருக்கிறது அது ஸ்டக் ஆயிடுற போய் அப்படியே இப்படியே நின்றுட்டு அந்த இதுக்குள்ள.
ஓ மற்றது அந்த அது ஜெல் மாதிரி தானே, ஒரு சின்ன பபிள் மாதிரி ஒன்று தான் போய் ஷூட் பண்ணது. ஏர் ரைஃபிள் கன்செப்ட் வந்து வேறு, இது வேறு. ஆனால் நல்லா இருந்தது, ஃபன்னாக இருந்தது. மொத்தமாக வந்து இப்போ மொத்தமாக ரெண்டு கேம்ஸ் விளையாடி இருக்கிறோம். ஒன்று வந்து அந்த ரோலர் கோஸ்டர் விஆர் கேம், அடுத்தது வந்து இப்போ போன ஷூட்டிங். ஸோ மொத்தமாக ரெண்டுக்குமே சேர்த்து ஐநூறு ஐநூறு. இதில் ரோலர் கோஸ்டருக்கு ரெண்டு பேரும் போனாங்க. இப்போ ஒரு ஆளுக்கு ஐநூறு படி ஆயிரம். அடுத்தது வந்துட்டு இப்போ போன ஷூட்டிங்க்கு வந்து ரெண்டாயிரம். ஸோ மூவாயிரம் முடிஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் உங்களோட கன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த ப்ரைஸை மாற்றிக்கொள்ளலாம். ஸோ மூவாயிரம் இவ்வளவுமே காண முடியாத பட்ஜெட் தாண்டிட்டு ஸோ லைஃப்பில் ஒரு நாள் இப்படி சும்மா வந்து ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் மோல்ல இருந்து வெளியில் வந்துட்டோம். இந்த குண்டு வெடிச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மோல் எல்லா இடத்துலையுமே செக்கிங் நடக்குது. அதே மாதிரி உள்ளே போய்க்க செக் பண்ணி தான் அனுப்பினவ. இப்போ நாங்கள் இதில் இருந்துட்டு கோல்ஃபேஸ் பீச்சுக்கு போக போகிறோம். இப்போ ஃப்ரெண்ட் ஒருத்தன் கோல் பண்ணவன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் லாவோஸில் ஒன்றா சுற்றிருப்போம் சரோஸ்ன்னு சொல்லி. இப்போ colombo ல கோல் பண்ணவன் இப்போ வந்து நாங்கள் ரெண்டு நாள் ஆகிட்டு ஆள் கொஞ்சம் பிஸி. இப்போ தான் ஆளை பிடிக்கக்கூடிய மாதிரி இருந்தால் ஆள் விட தான் வாரார். வளமே நாங்கள் இடத்துல டீ குடிக்க செட் ஆகிடுறாங்க. இந்த டவுன் ஹாலுக்கு முன்னுக்கு அதில் ஒரு ட்ரக் ஒன்றில் விற்பார் இந்த இதில் ஒரு ஐயா.
அந்த இருக்கு அந்த இருக்கு.
ஓ அந்த பூட்டி இருக்குது.
ஆனா பூட்டி இருக்கு.
ஸோ கிட்டத்தட்ட இந்த புத்தர் சிலைக்கு ஆப்போசிட்டில் நல்லா இருக்கும் டீ. அதால் இந்த இடத்துல நாங்கள் செட் ஆகுறாங்க. இப்போ அவன் வந்த உடனே கோல் ஃபேஸுக்குள்ளே வேறு எங்கேயாவது போயிட்டு டீ குடிப்போம். ஓகே, ஆள் வந்துட்டார். colombo வந்து ரெண்டு நாள் ஆளுக்கு ஃபோன் அடித்தா ஆள் வரவே இல்லை. ஆள் பிஸி, பயங்கர பிஸி. டீ வாங்கிட்டேன் எனக்கு, மூடி இருக்கு.
இந்தா மூடி
கோல் ஃபேஸ் போவோம்.
கோல் பேஸ்ல டீ நல்லா இருக்கு.
இப்போ டீ குடிக்க வந்த நாங்கள் டீ குடிச்சிட்டு அடுத்து என்ன செய்ய போகிறோம்னே தெரியல. எதிர்பாராத விதமாக சந்திச்சு நாங்கள். ஓகே, இப்போ நாங்கள் போயிட்டு சரோசன் சந்திச்சு நாங்கள் இடங்களெல்லாம் சுற்றிட்டு வந்த நாங்கள். நல்லா இருந்தது. இப்போ நாங்கள் இதில் இருந்துட்டு வேறு இடத்த சாப்பிட போகிறோம். அது அடுத்த விளக்கா வரலாம்னு நம்புகிறேன்.
நம்புவோமாக.
வருதோ வரையில எனக்கே தெரியல, ஏன்னா சில வேலை எடுக்க மாட்டேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ
சார்ஜ் இல்ல.
சாப்பிட போனா
சாப்பிட போனா வரும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன், அலஸ்டீன், சரண், ஜெரின், சரோஸ்.
சரி.